ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
இஸ்லாம் கூறும் முறையான ஹிஜாப் பற்றி அறிந்து கொள்வோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். ஹிஜாப் எவ்வாறு அணிய வேண்டும்? ஒன்று, கண்ணை தவிர்த்து மற்ற அனைத்து பகுதிகளையும் மறைக்க வேண்டும். அல் குர்ஆன் முப்பத்தி மூணாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பது. இந்த வசனத்திற்கு ஒரு பெண் தனது ஒரு கண்ணை தவிர எல்லாவற்றையும் மறைக்க வேண்டும். இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் மற்றும் அபிதத் சல்மானி தாபியி ஆகியோர் விளக்கம் கூறியுள்ளார்கள். சஹீஹ் புகாரி நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்று. ஹிஜாப் இறுக்கமாக இருக்கக்கூடாது, பெரியதாகவும் விசாலமாகவும் இருக்க வேண்டும். நமது உடல் தோற்றத்தை வெளிப்படுத்தும் விதமாக இருக்கக்கூடாது. நூல் சஹீஹ் முஸ்லிம் நாலாயிரத்தி முந்நூற்றி பதினாறு. மூன்று, ஹிஜாபில் அலங்காரம் இருக்கக்கூடாது. நம்ம அணியிற ஹிஜாபாக இருக்கட்டும், புர்ஹாவாக இருக்கட்டும், எதுலேயும் ஸ்டோன்ஸ், டிசைன்ஸ், அந்நிய ஆண்களை கவரும்படி அலங்காரம் இருக்கக்கூடாது. நாலு, ஹிஜாப் மிகவும் மெல்லியதாக இருக்கக்கூடாது. நமது உடல் தோற்றத்தையும் நிறத்தையும் வெளிப்படுத்தும் விதமாகவும் இருக்கக்கூடாது. நூல் சஹீஹ் முஸ்லிம் நாலாயிரத்தி முந்நூற்றி பதினாறு. ஐந்து, ஹிஜாபில் நறுமணம் பூசக்கூடாது. நம் அணியும் ஹிஜாபில் நறுமணம் பூசக்கூடாது. நூல் முஸ்னத் அஹ்மத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு. ஆறு, ஹிஜாப் முஸ்லிம் அல்லாத பெண்களுக்கு ஒப்பாக இருக்கக்கூடாது. நாம் அணியும் ஹிஜாப் காஃபிர் பெண்களின் ஆடைக்கு ஒப்பாக இருக்கக்கூடாது. நூல் முஸ்னத் அஹ்மத் ஐயாயிரத்தி நூற்றி ஏழு. ஏழு, நாம் அணியும் ஹிஜாப் ஆண்களின் ஆடைக்கு ஒப்பாகவும் இருக்கக்கூடாது. நூல் சுன்னன் அபுதாவுத் நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு. எட்டு, ஹிஜாப் அல்லாஹ்வின் பொருத்தத்திற்கு அணிய வேண்டும். நாம் அணியும் ஹிஜாப் அல்லாஹ்வின் பொருத்தம் பெற அணிய வேண்டும். பெருமைக்கோ அல்லது பக்கட்டுக்காகவோ அணியக்கூடாது. நூல் சுன்னன் இப்னு மாஜா மூவாயிரத்தி அறுநூற்றி ஏழு. நம்ம ஹிஜாப் அணியும் பொழுது ஃபுல்லாக கவராகி இருக்கணும். ஸ்டோன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. பிளெயினாக இருக்கணும். நம்மளுடைய கைகள், நிறங்கள் எதுவுமே தெரியக்கூடாது. நம்ம கண்கள் மட்டும்தான் தெரியணும். ஆண்களுக்கு ஒப்பாக இருக்கக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு என்ன மாதிரியான ஹதீஸ் வேணுங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அந்த கமெண்ட்ஸை நான் பார்த்து சஹீஹான ஹதீஸோட நம்ம Islamic bayan சேனலில் போடுறேன். இன்ஷா அல்லாஹ் சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.